வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மணிகண்டம் அருகே மேக்குடியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவர் அப்பகுதியில் புதிதாக வீடு கட்டுகிறார். வீட்டிற்கு தற்காலிக மின் இணைப்பு கேட்டு மணிகண்டம் இபி ஆபீஸில் விண்ணப்பித்தார். பரிசீலனை செய்த மணிகண்டம் இபி ஆபீஸ் வணிக மேலாளர் அருளானந்தம் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் உடனே மின் இணைப்பு தருவதாக பிரவீன்குமாரிடம் கூறினார். ஷாக்கான பிரவீன்குமார் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். தொடர்ந்து போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய பத்தாயிரம் ரூபாயை வணிக மேலாளரிடம் பிரவீன்குமார் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த டிஎஸ்பி மணிகண்டன், இன்ஸ்பெக்டர் சக்திவேல் தலைமையிலான போலீசார் அருளானந்தத்தை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டையில் பொள்ளாச்சி palladam செல்லும் நெடுஞ்சாலை சமீபத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதில் சுல்தான்பேட்டை காமநாயக்கன் பாளையம் வரையிலான இரண்டரை கிலோமீட்டர் இடைவெளியில் இருபத்தி ஒரு வேகத்தடைகள் அமைக்கப்பட்டன. இந்த வேகத்தடையால் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகின்றனர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் அப்பகுதி பொதுமக்கள் இன்று அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகளுக்கு கவனமாக செல்லுங்கள் என நோட்டீஸ்கள் கொடுத்து எச்சரிக்கை விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
காமநாயக்கன்பாளையம் டு சுல்தான்பேட்டை வரைக்கும் எஸ்ஹெச் பத்தொம்போது என்ற நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்க பணி ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னால் பண்ணாங்க. ரோடு ரோடு வந்து ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு குறை என்னென்னா, ஹம் ரம்பிள் ஸ்ட்ரிப் வந்து காமநாயக்கன்பாளையம் வந்து சுல்தான்பேட்டை வரைக்கும் பதினோரு இடத்துலையும், சுல்தான்பேட்டையிலேருந்து காமநாயக்கன்பாளையம் வரைக்கும் பத்து இடத்துலையும் போட்டிருக்காங்க. இதனால் ஒரு கர்ப்பிணி பெண்களை காரில் கூட்டிகிட்டு போக முடியறதில்ல, ஒரு ஸ்பைனல் கார்டு அடிபட்டவங்கள கூட்டிகிட்டு போக முடியறதில்ல, ஒரு ஆம்புலன்ஸில் குறிப்பிட்ட நேரத்தில் போக முடியறதில்ல. இப்போ ரெண்டரை கிலோமீட்டருக்குங்க காமநாயக்கன்பாளையம் டு சுல்தான்பேட்டை ரெண்டரை கிலோமீட்டருக்கு அதை கடக்கிறதுக்கு ஆறரை நிமிஷம் ஆகுதுங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி ஏற்றிட்டு வர்ற லாரி வந்துச்சுன்னா அந்த கண்ணாடி பூரா பஸ்ட் ஆயிடுது. கோழி முட்டை கொண்டு போகிற வண்டி எல்லாமே முட்டையெல்லாம் உடஞ்சிருது. அப்புறம் நம்ம கட்டுமான பொருட்களை ஜல்லி கொண்டு வர லாரியெல்லாம் இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்பில் ஏறதுனால அந்த ஜல்லி எல்லாம் அப்படியே செதறிடுதுங்க. செதறினதுனால டூ வீலரில் வரவங்களாம் விபத்து ஏற்படுது. அது இல்லாமல் கர்நாடகாவிலிருந்து நம்ம பொள்ளாச்சி பகுதியில் தென்னை விவசாயம் நிறையா இருக்கிறதுனால இங்கே மட்டை மில்லெல்லாம் நிறையா இருக்குது. அந்த மட்டை மில்லுக்கு தேவையான பொருட்கள் அங்கேருந்து மட்டை கொண்டு வர்றாங்க. அந்த மட்டை எல்லாமே செதறி ரோட்டில் விபத்து ஏற்படுகிறது. அது இல்லாமல் வாகனங்களில் வீல் அலைன்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக கலைஞ்சிருது. பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வீல் அலைன்மெண்ட்டு வைக்க வேண்டிய சொகுசு கார்லெல்லாம் அது மாதிரி பிரச்சனைங்க. கனரக வாகனங்களை பார்த்தீங்கன்னா யோக்கன் டீத்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகுது, போல்ட் நட்டு கட் ஆகுது. அந்த போல்ட் நட்டு கட் ஆகுறதுனால அந்த போல்ட் ரோட்டில் இருக்கிறதுனால டயர் பஞ்சர் ஆகுது. தமிழக அரசு என்ன பண்ணணும்னா உடனடியாக இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்றிட்டு இந்த பிரதான சாலையில் இருக்கிற பஞ்சாயத்து ரோடு இணைப்பு சாலையில் இருக்கிற எந்த ஸ்பீடு பிரேக்கும் போடல. அது இல்லாமல் இந்த ரோடுக்கு வந்து எந்த இண்டிகேஷனுமே இல்லைங்க. ஒரு நைட்டு நேரத்தில் வந்தாலும் இந்த இடத்துல டபுள் ரோடு ஆகுது, சிங்கிள் ரோடு ஆகுங்கிற ஒரு இண்டிகேஷன் கிடையாது. இங்கே சுல்தான்பேட்டை இபி ஆஃபீஸ் பக்கத்தில் மதுபான கடை இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஆப்போசிட் சைட்லேயே வர்றாங்க. அதனால நிறைய விபத்து நடக்குது. இதுக்கு காவல்துறையும் கொஞ்சம் முன் வந்து அந்த விபத்துகளெல்லாம் தடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த வேகத்தடையை உடனே அகற்றுமாறு தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். வேகத்தடைக்கு எதிராக பொதுமக்கள் களமிறங்கியது சுல்தான்பேட்டை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கள்ளச்சாராய சாவுக்கு ஒரு இழப்பீடு, ரயில் விபத்து சாவுக்கு ஒரு இழப்பீடு, அஜித்குமார் படுகொலைக்கு ஒரு இழப்பீடு என அரசின் அறிவிப்பில் குழப்பம் நீடித்து வருவதாக புதுக்கோட்டையில் எம்பி கார்த்தி செய்தியாளர்களிடம் கூறினார்.
இது வந்து ஒரு கொடூரமான கொலை. ஆனால் இதற்கு காரணம் வந்து நம்மளுடைய காவல்துறையோட கொலோனியல் மனப்பான்மை தான். ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி நம்ம காவல்படை நடந்து கொண்டதோ, மக்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடு நடந்து கொண்டு வேண்டும். டிஜிபியிலிருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாரும் ரீட்ரைனிங் அனுப்பணும், சைக்கலாஜிக்கல் இவாலுவேஷன் பண்ணணும். ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், ஒருத்தரை வந்து விசாரிக்கணும்னா எப்படி தான் விசாரிக்கணுன்ற ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை திருப்பி கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது, ஒரு சாதாரண திருட்டுக்கு போய் இந்த மாதிரி தேர்ட் டிகிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து சால்வ் பண்ணுறாங்கன்னா இந்த போலீஸ் ஃபோர்ஸுக்கு ப்ரொஃபஷனலிசம் இல்லைன்னு அர்த்தம். இதற்கு இந்த அரசாங்கமோ இல்லை கடந்த அரசாங்கமோ காரணம் கிடையாது. இது ஒரு கல்ச்சரல் ப்ராப்ளம், ஒரு மைண்ட் செட் ப்ராப்ளம். இது போலீஸ் ஃபோர்ஸ்க்கே இருக்கிற ஒரு மனப்பான்மை. இந்த மனப்பான்மை போக வேண்டும். அதான் அந்த பேட்டியிலே நான் சொன்னேன், Jallianwala Bagh mind mentality, General Dyer mentality, இந்த மென்டாலிட்டியில் தான் இன்னும் இந்தியாவில் போலீஸ் ஃபோர்ஸு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்ற வேண்டும் என்றால் ஒரு போலீஸ் ரெஃபர்மேஷன் கமிஷனை வைத்து எல்லாரையும் ரீட்ரைனிங் அனுப்பணும். ரீட்ரைனிங் அனுப்பி சைக்கலாஜிக்கல் இவாலுவேஷன் செஞ்சு ஒரு கிரைமை இப்படி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், இப்படி தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவங்களை ட்ரீட் பண்ணணும், ஒரு சஸ்பெக்டை இப்படி தான் ட்ரீட் பண்ணணுன்ற ப்ரொசீஜரெல்லாம் திருப்பி கற்றுக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு வெறும் அரசியல் ஆக்கணும்னு நினச்சிங்கனாக்க அங்கே எப்படி ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஆச்சோ, எப்படி விக்னேஷுக்கு ஆச்சோ, எப்படி அஜித்குமாருக்கு ஆச்சோ, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது ஒரு ஸ்டேஷனில் நடக்கும். அதனால் அது முழு மறுசீரமைப்பு அணிந்தால்தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு. பாராளுமன்றத்தில் வச்சிருக்கலாமே, பாராளுமன்றத்தில் முன் வச்சு இதை மோடி தான் இந்தியாவுக்கு பிரதமராக வரணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்கலாமே. அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் போன வருஷம் தான் நடந்துச்சு, பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அந்த தேர்தலில் நாங்கள் இதை பண்ண மாட்டோம்னு சொல்லி லேகினவங்க இந்த ஒரு வருஷத்தில் சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன ஆச்சு, என்ன மனமாற்றம் வந்தது, என்ன புதுமையை கண்டார்கள் பாரத? என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டாக்டிக்கல் மிஸ்டேக். அடிமட்ட தொண்டன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க அடிமட்ட தொண்டன் அந்த பாரதிய ஜனதா கட்சியோடு வைத்திருக்கும் கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் நடுநிலையாக இருப்பவர்கள் நடுநிலையாக இருப்பவர்களும் அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை.